இந்த 1/3 வச்சுக்கிட்டு மீதி 70% நான் வன்னியர் ஓட்டில் ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு, உடையார் ஓட்டு, செங்குந்தர் ஓட்டு, இதுல எந்த செக்ஷனுமே வந்து பாமகவுக்கு எதிராக 50%க்கு அதிகமாக தான் திமுக அணிக்கு வரும்.
போனது. ஓகே.
பறையர், கிறிஸ்டின், முஸ்லீம் பாஜகவோட இருக்கனால ரொம்ப வரும்.
ம்.
மற்ற எதுவுமே 50%க்கு குறையாம வரும்.
ம்.
அப்போ பாமகவை தோக்கடிக்கிறதுங்கிறது ஈஸி.
ம். ஸோ அந்த உத்தி ஸ்டாலின் ப்ரூவ் பண்ணதுனால அவர் அதே அலையன்ஸ்ல போறதுக்கு தான் வாய்ப்பு.
அது அலையன்ஸ்ல கொண்டு போறார். பாமக வந்து நம்ம பல முறை தோக்கடிச்சிருக்கோம், இன்னொரு முறையும் தோக்கடிக்கிறது நமக்கு ஒன்றும் சிரமமான காரியம் இல்லைன்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு.
ஓகே.
பாமக என்ன நினைக்கிறாங்கன்னா தோக்கடிச்சு விடுவார் நம்மளை.
ஓகே.
அப்போ திருமாவளவனுக்கும் அவருக்கும் அதிக சீட்டு கேட்டு ஏதாவது பிரச்சனை வந்து உடஞ்சாங்கன்னா நம்ம திமுக காங்கிரஸ் அலையன்ஸுக்குள்ள நம்ம நுழைஞ்சிக்கலாமே, அது நமக்கு 2004 வெற்றியை கொடுத்ததுங்கிறத அவர் நினைக்கிறாரு.
நம்ம உள்ள போய் ம். ம்.
2006க்கு மேல 0 மார்க் போட்டு அந்த தகராறு பண்ணனாலதானே ராமதாஸ் விழுந்தாரு.
ஆமா.
2009 திமுக காங்கிரஸ் பாமக ஜெயித்திருக்குமே, 2019 திமுக காங்கிரஸ் பாமக ஜெயித்திருக்குமே.
ம். ஜெயிச்சிருக்கோம்.
அந்த இடத்துல பாமக பதிலாக விசிகா வச்சு 2019 எல்லா சீட்டும் ஜெயித்ததும் 2 சீட்டு கொடுத்து எல்லா சீட்டும் ஜெயித்து பெரிய லாபம்.
ம். ஓகே.
அவர் வந்து 5 சீட்டு கொடுக்கணும், கொடுத்த இதுல 3 சீட்டு நஷ்டம்.
ம். ம்.
ஒருவேளையில எல்லா சீட்டும் ஜெயிக்காம கூட போயிடலாம்.
ம்.
அப்போ திருமாவளவன் பாமகவில் திருமாவளவன் லாபங்கிறத முடிவு பண்ணிட்டார்.